நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான, ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டான 4 வகையான energy drink தான். ஒன்று வந்து sangu poo, ரெண்டாவது வந்து பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் butter milk, அதுக்கப்புறம் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் இளநீர். இந்த sangu poo அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கொங்குநாடு கிராமத்தில் நிறைய இடத்துல கிடைக்கும். இது வந்து நேச்சுரல் ப்ளூ கலர் உள்ளது. இதில் லெமன் ஊற்றினோம் அப்படின்னா பர்பிள் கலராக மாறும். ஸோ இதை பார்க்கும்போதே நல்லாயிருக்கும், ரொம்ப ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். வேர்ல்டு லெவலில் எல்லா பக்கமே இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க கலருக்காகவும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னாக இருக்கட்டும், ஹேராக இருக்கட்டும், நம்மளோட blood sugar level, weight loss எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். Sabja seeds அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். இதை சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ரொம்ப வந்து சாப்பிட்றது வந்து மேலே மேலே தூண்டாதுன்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம இதை வந்து ட்ரை பண்ணி எடுத்துட்டோம். ஒரு 10 ஃப்ளவர் இருக்கும். இதில் வந்து நல்லா சூடான வாட்டர் ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதிலிருந்து தான் அந்த கலர் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகும், நேச்சுரல் ப்ளூ கலர். அதுக்கப்புறம் இதை வடித்து எடுத்துக்குவோம். ஸோ பாருங்கள், அந்த கலர் வந்து எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் வந்து ஒரு 2 நாள் காய வச்சதுக்கப்புறமா இந்த ட்ரிங்க் பண்ணுறேன். இப்போ வந்து நமக்கு சப்ஜாவும் ரெடி ஆகிடுச்சு. சியா கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு லெமன் இல்லை ஆரஞ்சு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி லெமன் பிழிஞ்சு விட்டுக்குங்க. ஒன்றோ இல்லைன்னா ரெண்டோ நீங்கள் வந்து பிழிஞ்சிக்கலாம். ஸோ விதை இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஹைட்ரேஷனை வந்து தூண்டும். இப்போது ஒரு கிளாஸில் Sabja seeds நல்லா ஊறி இருக்கணும். இதுக்கப்புறம் Sugar syrup, ஹனி இல்லைன்னா ஜாகரி, இதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் இல்லைன்னா ஆரஞ்சு ஜூஸ் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் Ice cubes ஒரு அரை கப் போட்டுக்கலாம். நல்லா சில்லுன்னு இருந்தால் தான் குடிக்க முடியும். இதுக்கப்புறம் Cold water இல்லைன்னா சோடா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது இந்த sangu பூவோட எக்ஸ்ட்ராக்ட், Sugar syrup, தண்ணி, ஸோ தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். இது வீக்லி ஒன்ஸ் குடித்தா போதும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, ப்ரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுறவங்களாம் ஸோ டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் குடிங்க. இதுக்கப்புறம் orange Sabja drink, இது வந்து சிம்பிளானது. ஒரு விட்டமின் சி அதிகம் உள்ளது. நம்மளோட கண்ணுக்கு வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, பார்வையை நல்லா வந்து கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு வந்து என்னென்னா யூஸ்வலாக வந்து அப்படியே போட்டு எல்லா சுளைகளெல்லாம் அடித்து போட்டு குடிக்கும்போது அவங்க சாப்பிட மாட்டாங்க, லைட்டாக கசப்பு வரும். ஸோ இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது டெஃபினட்டாக அவங்க குடிப்பாங்க.
ஸோ மிக்சியில் போடுறத விட இது கொஞ்சம் ப்ராசஸிங் அதிகம், பட் ஆனால் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வந்து வரும். ஸோ சீட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதோடு வந்து நீங்கள் கேரட்டும் போடலாம். கேரட் அரைச்சி கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். இப்போது மின்ட் லீவ்ஸ் எடுத்துக்கலாம், புதினா. எங்கிட்ட வந்து இது இல்லை, மடில் இல்லாதனால நான் வந்து ஒரு ஸ்பூனில் பண்ணேன், இப்படி மேஷ் பண்ணி விட்டேன். இப்போது சப்ஜா, அதுக்கப்புறம் Sugar syrup, அதுக்கப்புறமா ஆரஞ்சு. ஆரஞ்சு நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சுன்னா Sugar syrup கூட தேவையில்லை. நீங்கள் ஹனி கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு சுகர் பிடிக்கல அப்படின்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடு. பட் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் டேஸ்ட் வந்து வேணும் அப்படிம்பாங்க, அதுக்காக கொஞ்சம் சுகர் போடுறோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் tender coconut, அதாவது ilaneer milkshake ரொம்ப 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 ஹெல்த்தியானது. லோ கலோரி, லோ ஃபேட். நமக்கு வந்து இதில் நிறையா மினரல்ஸ் இருக்குது. இது ஒன்று சாப்பிட்டா போதும் மார்னிங், வேறு எதுவுமே சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அந்தளவுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். நான் 2 இளநீ எடுத்திருக்கேன். அதனோட சுளைகளையும் எடுத்துடலாம், அதாவது அதனோட ஃப்ளஷ்ஷையும் எடுத்துடலாம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா இளநீர் வந்து ரொம்ப முத்துன மாதிரி இந்த காயாக இருந்தால், ரொம்ப விளைஞ்ச காயாக இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். இது மாதிரி நல்ல இளநீர் காயாக இருந்ததுன்னா இதை யூஸ் பண்ணால் அந்த மில்க் ஷேக் வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் வாசனை வரும் ரொம்ப. அப்போ வந்து நமக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது மாதிரி கிடைக்கலனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வடிச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து ஒரு பர்ஃபெக்டான மீல்னு சொல்லலாம். இதில் நிறைய எலக்ட்ரோலைட்ஸ் இருக்குன்னு சொல்லலாம் அந்த டெண்டர் கோகோனட் வாட்டரில். இதில் நான் தண்ணி ஊற்ற போகிறதில்ல. இதெல்லாம் போட்டுட்டு ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு பால் தான் ஊற்ற போகிறேன். அது சில்லுன்னு இருக்கிற பால் ஊற்றுங்க. சுகர், ஹனி இல்லைன்னா வெல்லம். சில்டு மில்க்கும் நான் ஏலக்காய் பொடியும் போடுறேன். இதெல்லாம் வந்து நல்லா க்ரீமியாக ஸ்மூத்தாக வர வரைக்கும் நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் நொங்குலையும் பண்ணலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இதனோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் கோகோனட் ஐஸ்கிரீமோ, நார்மல் ஐஸ்கிரீமோ, வனிலா ஐஸ்கிரீமோ போட்டுக்கலாம். இப்போ beetroot butter milk ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. பீட்ரூட் ஆன்டி ஆக்சிடென்ட்லேருந்து பொட்டாசியம் எல்லாமே அதிகமாக இருக்கிறது. ப்ளட் சுகரில் ப்ளட் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இப்போ வந்து தயிர், இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிடலாம். இல்லை கொஞ்சம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இதை வடிச்சும் கொடுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட குடிக்கலாம். இப்போ நான் உப்பு கொஞ்சம் பெருங்காயம் அளவு தான். இது வந்து ஸ்வீட் கிடையாது. இது ஒரு நல்ல எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும். நீங்கள் வந்து பீட்ரூட் வந்து பாயில் பண்ணியும் போடலாம், இல்லை வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் போட்டுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்கும், அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட் இருக்குது, அதில் 8000 ரெசிபிஸ்.